ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
சொன்னாங்க. ஐயா வந்து இவ்வளவு பெரிய விஷயத்த இவ்வளவு சுருக்கமா சிறப்பா சொல்றாங்க அப்படின்ட்டு. அதுபோல நிறைய தகவல்களை கொடுக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு எங்களது சேலத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அழைக்கிறேன். மேலும் இங்கு திருச்செங்கோட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்களது திருச்செங்கோட்டைச் சேர்ந்த ஜோதிட வழிகாட்டி இரா பழனிசாமி ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நல்வாழ்க்கை ஜோதிடர் எங்களது அன்பிற்கும் பாசத்துக்குரிய நடுவர் ஐயா அவர்கள் தனகோடி ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். நாங்க ஒரு நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்குறதுக்கு எங்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் திருச்செங்கோட்டைச் சேர்ந்த சேது மாதவன் ஐயா அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். சேது மாதவன் ஐயா. அடுத்தபடியாக ஜோதிட கலைவாணி ஸ்ரீ பூங்கொடி அம்மா அவர்கள் இரண்டாம் பாவகத்தின் இரண்டாம் பாவகத்தில் கிரகங்கள் என்ற பலன்கள் என்ற தலைப்பில் பேச வருகிறார்கள். அம்மா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஓம் கங் கணபதியே நமக. அனைவருக்கும் வளங்கள் யாவும் பெருகட்டும். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகுவே கேதுவே நமக. இப்போது நாம் பார்க்க இருப்பது இரண்டாம் பாவகத்தில் கிரகங்கள் என்ற பலன்கள். இரண்டாம் பாவகம் என்றாலே தனம், குடும்பம், கல்வி, கண், அதாவது நேத்திரம் என்ற கண்கள், பொன், பொருள், அதிர்ஷ்டம், வாக்கு, நாணயம் போன்ற ஆதிபத்திய காரகத்துவங்களை இரண்டாம் இடத்தை கொண்டு அறிந்து கொள்ளலாம். ஒருவர் இவ்வுலகில் வாழ்வதற்கு பணம் ரொம்ப முக்கியம். பணம் பத்தும் செய்யும். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே அப்படின்னுலாம் ஒரு பழமொழி இருக்கு. பணத்தின் அருமையை உணர்த்தும் கல்வி, மருத்துவம், குடிநீர், சுவாமி தரிசனம் போன்ற அனைத்துமே வியாபாரம் ஆகிவிட்ட இந்த சூழ்நிலையில் ஒருவர் பணம் இல்லாமல் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட பணத்தை குறிக்கக்கூடிய, செல்வத்தை குறிக்கக்கூடிய பாவம்தான் இரண்டாம் பாவகம் எனப்படும் தனஸ்தானம். உங்களுக்கு தனம் எனப்படும் பணம் வேண்டுமா? இரண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். சுய குடும்பம் நல்ல முறையில் அமைய வேண்டுமா? ஆரம்ப கல்வி நல்ல முறையில் அமைய வேண்டுமா? பொன் பொருள் சேர்க்கை வேண்டுமா? இரண்டாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இந்த இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் என்பது அனைத்துமே அடங்கக்கூடிய பாவகம். நீங்கள் அதிர்ஷ்ட மாணவராக இருக்க வேண்டுமா? இரண்டாம் இடம் நல்ல முறையில் இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் சுபர் இருந்தாலும், லக்ன ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்த்தாலும், லக்ன ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதியை குரு பார்த்தாலும், இரண்டாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலும் ஜாதகருக்கு செல்வ நிலையில் மிக உயர்ந்த நிலையை தரும். அதாவது லட்சாதிபதி என்பதை போல. இரண்டாம் அதிபதி சுபராக அல்லது சுபர் வீட்டில் அமைய பெற்று அது ஆட்சி, உச்சம், கேந்திர திரிகோணங்களில் அமைய நல்ல தனத்தையும் செல்வத்தையும் தரும். இரண்டாம் இடம் எந்த அளவுக்கு உயர்வாக உள்ளதோ அந்த அளவுக்கு ஜாதகருக்கு செல்வ நிலை அதிர்ஷ்டத்தை தரும். இரண்டாம் இடத்தில் சுபர்கள் இருப்பது பெருந்தன்மையை தரும், பரோபகார சிந்தனையை தரும். சமுதாயத்தில் இவருடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இரண்டாம் இடத்து அதிபதியும் குருவும் தங்களுக்குள் ஆறு எட்டு பனிரெண்டாக அமையக்கூடாது. தனக்காரகன் இரண்டாம் இடம் தனபாவகம் இவர்கள் இருவரும் ஆறு எட்டு பனிரெண்டாக அமைவது செல்வ நிலைக்கு சிறப்பு இல்லை. இரண்டாம் இடத்துக்கு ராகு சம்பந்தப்பட்டு அவர் பாவகிரகங்கள் சேர்க்கை பெற்று இளமையில் ராகு திசை நடைமுறைக்கு வந்தால் ஜாதகன் ஆரம்ப கல்வியை தாண்டுவதே மிகவும் கடினம். இதிலும் விதி விலக்குகளும் உண்டு. ராகு சுபராசிகளில் அமைய சுபர் பார்க்க அல்லது வீட்டு அதிபதி ராகுவை பார்க்க புதன் ஆட்சி உச்சம் ஆக நான்காம் அதிபதி நல்ல முறையில் அமைய அவருக்கு பட்டப்படிப்பு, மேல்நிலை படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு அனைத்தையும் தருவார். இந்த இரண்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம் என்பதால் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் ஆயுள் ஸ்தானம் இந்த இரண்டாம் இடம் என்பதால் இந்த இரண்டாம் இடம் பாவர்கள் சூளுகையின்றி சுத்தமாக அல்லது சுபர்கள் பார்வை தொடர்புகளோடு இருக்க வேண்டும். இந்த இரண்டாம் இடத்தில் ஆதிபத்திய விசேஷம் பெற்ற குரு சுக்கிரன் போன்ற சுபர்கள் இருக்க பார்க்க இடம் இரண்டாம் இடம் அதிபதியோடு தொடர்பு கொள்ள குடும்பம் பிரியாது. குடும்பத்தில் வம்பு வழக்குகள் இருந்தாலும் குடும்பம் பிரியவே பிரியாது. இரண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகம் எட்டாம் இடத்தை பார்த்து விடுவதால் ஜாதகனுக்கு ஆயுள் பலத்தையும் தந்துவிடும். பொதுவாக ஜோதிடத்தில் விதிகளும் உண்டு, விதி விலக்குகளும் உண்டு. நீங்கள் சொன்னது எனக்கு பொருந்தவில்லையே என்று கேட்கக்கூடாது. இரண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகம் எட்டை பார்க்கும் என்பதால் இந்த இரண்டாம் இடத்தில் கொடிய பாவர்கள் இருந்து அவர்களே லக்ன பாவியாகவும் அமையப்பெற்று இரண்டாம் இடத்தில் அமைய பெற்றால் குடும்ப பிறவி குடும்ப பிரிவினையை தவிர்க்கவே முடியாது. குரு பார்க்க குற்றம் விலகும். உதாரணமாக கடகலக்னம் சனியும் ராகுவும் இரண்டாம் இடமான சிம்மத்தில் இருக்க இரண்டாம் இடத்து அதிபதியுமான சூரியனும் பகை நீச்சம் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைய குடும்ப பிரிவினையை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா சனி பொது பாவி, லக்னத்துக்கு அட்டமாதிபதி வேறு. இது உதாரணத்திற்காக சொல்லப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தை பொருத்தி பார்த்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். இரண்டு ஒன்பது இரண்டு ஐந்து இரண்டு பதினொன்று இரண்டு ஒன்று இரண்டு பத்து இரண்டு நான்கு இந்த வீட்டு அதிபதிகள் பரிவர்த்தனை செய்து கொள்ள சேர்க்கை பெற்ற சமசப்தமாக பார்த்து கொள்ள நல்ல தனவசதி, தன பழக்கம் சாரி தன புழக்கம் ஏற்படும். இரண்டும் பதினொன்றும் அதிபதிகள் சேர்க்கை பரிவர்த்தனை மகா தன யோகம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டாம் அதிபதியுடன் பதினொன்றாம் அதிபதியும் இணைந்து லக்னாதிபதியுடன் சம்பந்தப்படும் போது செல்வ நிலையில் நல்ல உயர்வை முன்னேற்றத்தை தருவார்கள். அதாவது லட்சாதிபதியாக மாறவும் அமைப்பு ஏற்படும். இரண்டாம் இடம் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொள்ள ஜாதகத்தில் மற்ற கிரக நிலைகளை பொறுத்து ஆன்மீகத்தின் மூலமாக தனம் சம்பாதிக்க முடியும். இரண்டு பத்து சேர்க்கை பெற பரிவர்த்தனை செய்து கொள்ள இரண்டாம் வீட்டில் புதன் குரு பத்துக்குடையவன் அமர பேச்சால் வாக்கால் சம்பாதிப்பார்கள். புகழ்பெற்ற பட்டிமன்ற பேச்சாளர், ஆசிரியர், மத போதகர், விரிவுரையாளராக தனம் சம்பாத்தியம் செய்வார்கள். புதன் குரு கேது இந்த இணைவு மிகச்சிறந்த நன்மையை பயக்கும். இந்த இணைவு புதன் கல்விக்கு காரகனான, குரு அறிவுக்கு காரகனான, கேது ஞானத்திற்கு காரகனான இவர்களது இணைவு நன்மையே பயக்க காரணமாகும். அறிவு, கல்வி, ஞானம் அனைத்தும் நன்றாக அமைவது நல்லதுதானே. இவர்களுக்குள் மாறுபட்ட சிந்தனை இல்லையே. இது எனது கருத்து மட்டுமே. இந்த இணைவால் தமது அறிவால், ஞானத்தால், கல்வியால் தனம் சம்பாதிக்க முடியும். இரண்டு ஆறு இரண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்து கொள்ள சேர்க்கை பெற எவ்வளவு பணம் வந்தாலும் நிக்கவே நிக்காது. கடன் பிரச்சனை ஜாதகரை வாட்டும். கடன் வாங்கி கடனை அடைக்க வேண்டி வரும். பார்ட்னர்களால் ஏமாற்றப்படுவார்கள். இரண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்க்க பெற பார்த்து கொள்ள நிறைய பணம் வரும். ஆனா எப்படி போகுதுன்னே தெரியவே தெரியாது. இந்த பணம் ஜாதகருக்கு பிரயோஜனமே படாது. இரண்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் பாவத்தில் மறைய பகை நீச்சம் பெற செலவுகள் ஆளையே முழுங்கிவிடும். செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஜாதகர் செலவாளியாக இருப்பார். சேமிப்பு என்பதே துளியும் இருக்காது. ஆனால் பனிரெண்டாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று லக்ன கேந்திரங்களில் அமையும் போது பர்வத யோகம் என்னும் ராஜயோகத்தை தருகின்றது. மன்னிய ஜென்மம் முன்பின் மனைக்கு இறை இருவர் கூடி பண்ணு கேந்திரத்தில் இருக்கில் பர்வதமாம் யோகம் என்பார்கள். பெண்களுக்கெல்லாம் பிடித்தமானவன் சுகபோகி, மன்னனை போல கீர்த்தி உடையவன், வாகன யோகமும் உடையவனாக இருப்பான். இந்த இரண்டு பன்னிரண்டு கூடையவர்கள் சேர்க்கை லக்ன கேந்திரங்களில் அமைந்து இருவரும் ஆட்சி அல்லது உச்சமாக இருந்து அல்லது இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக அமைய பர்வத யோகம் என்னும் ராஜயோகம் கிடைக்கப்பெறும். இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருடைய இந்த சேவை மென்மேலும் சிறக்க வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி.
இரண்டாம் பாவகத்தில் நின்ற கிரகங்களை பற்றி பூங்கொடி அம்மா அவர்கள் சிறப்பாக பேசினார்கள். அம்மா அவர்களுக்கு நமது ஜெயந்தி அம்மா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.